வேல்விழியாளுக்கு பிறந்தநாள் வரப்போகுது. அதை கொண்டாடுறதுக்காக எங்கள் திருநெல்வேலியில் இருக்கிற பெரியம்மா வீட்டுக்கு தான் போக போகிறோம். வந்து அவ பிறந்த நாள் லீவில் வருது, அதனால பெரியம்மா வீட்டுக்கு போய் என்ஜாய் பண்ணலான்னு தான் போகிறோம்.
அப்படியா? ஸ்பூன் வச்சு தான் காப்பி குடிப்பீலாக்கும்.
அவ குடிச்சு முடிச்சுட்டு முறுக்க திங்க மாட்டா, ஸ்பூன் வச்சு அள்ளி தின்னுட்டு தான் குடிப்பா. சில நேரம் காஃபியையும் அப்படிதான் வந்து குடிப்பா. இல்லை 8 மணி ஆனாலும் வயிறு பசிக்காது.
உனக்கு ஒரு நாள் சாப்பிடலனாலுமே பசிக்காது.
உனக்கு ஒரு டம்ளர் தண்ணி குடித்தாலும் வயிறு நிறைஞ்சிரும். டேடி வயிறுக்கெலாம் அப்படி நிறையாது. ஃபுல் கட்டு கட்டினா தான் வயிறு நிறையும்.
அதான் அப்படி தொப்பை ஏறி இருக்கு.
ம். எப்போ
அது இனி குறையாதுடா. இனி 7வது மாசம் தான் எப்பவுமே.
பார்த்துருவோம். நான் குறைச்சி காட்டலைன்னா பார்ப்போம்,
சரி
எப்பவுமே அது 7 மாசம் தான்.
பார்த்துருவோன்ட்டேன்.
அதை பார்ப்போம்.
ஆமாம், ஆம்பளை பையன் மாதிரி. அப்படி ஆம்பளை பையனா?
நீங்க அங்கே பண்ணினா உங்க மாதிரி.
அப்படியா? ம். சரி போகலாமா? கோயில் போயிட்டு போவோம். அம்மா கோயிலுக்கு போயிட்டு போவோம்.
சரி, பிஞ்சிட்டு.
ம். பிஞ்சிட்டா? அதுக்குள்ளே பிச்சிட்டியா?
இல்ல, அக்கா தான் பிச்சா.
அக்காவை பிச்சா? இப்போ எதுக்குப்பா பிச்சா நீ?
ஏன் நான் பிச்சேன் அத?
நீ சும்மா இரு சங்கரி, எப்போ பார்த்தாலும் பாப்பா இதை பிக்க என்னம்மா?
அக்கா தான் பிச்சுட்டேன்.
ஆமாம். என்னடா
அப்போ ஒரு சாமி உங்களை கூது.
என்னைய கூப்பிடுச்சா சாமி?
இங்க பாருங்க, அம்மா எதுக்குன்னு கேட்டா பட்டை வாங்கிட்டு வர சொல்லுது அப்படிங்க.
ம். அப்படியா? ஏதோ காசு கீசு இருந்தால் கொடுக்க சொல்ல.
காசு கொடுங்க.
கொஞ்சம் போல தர சொல்லு, கொஞ்சமா தாங்க சொல்லு.
கொஞ்சம் தாங்க, சம்மத்திங்க அச்சை வாங்குங்க, போங்க.
அடிச்சு சாமியெல்லாம் அடிச்சிருவாங்க சொல்லக்கூடாதுல்ல, அக்கா தான் அடிக்கணும்.
நீங்க என்ன?
ம். அவிய தட்டினோடனே இவியலும் தட்டியாவ. ஒட்ட மாட்டையா?
டேடிக்கு மட்டும் அழகா பேசிக்கிட்டு இருக்கா, எனக்கு மட்டும் கீழே விழுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. அம்மா ஏதாவது பேப்பர் கேட்டால எல்லாம் மஞ்சள் தூள் கவர் அந்த மாதிரி கவர் தான் கிடக்கு.
வண்டிக்குள்ளேயே போய் பார்த்தா வண்டி சீட்டுக்குள்ளேயே இருக்கும்.
பாறை இதுக்கு என் பிள்ளைய அலைய விட்டுருக்கா ஒவ்வொரு. ம்
இருக்கும்னு சொல்லலை, இருந்தாலும் இருக்கலாம்னு சொன்னேன்.
ம்
நீங்க வச்சிருந்தாலும் வச்சிருப்பீங்க.
இல்லைடா, காலையில் உள்ள அந்த பேட்ரி சார்ஜ் போடுறதை எடுத்தேன்ல, பேப்பர் தூக்கி வெளியே போட்டேன். இன்னும் பேப்பர் இருக்கும் வண்டிக்குள்ளே.
ம் சரி
போலாமா?
பாப்பா.
சரி போலாமா? அப்படி
பாய் சொல்லு சாமிக்கு.
வா, தசரா முடியட்டும், முருகர் கோயிலுக்கு போனோம். ஆமாம்,
மொட்டை போடுறதுக்கு
அழக்கூடாது.
அப்பாவும் சேர்ந்து மொட்டை போடுவாங்க.
வா, தசரா முடிஞ்சோடனே கூப்பிட்டு போயிட்டு வந்துடுறேன் பாரு முருகர் கோயிலுக்கு.
தசரா முடிஞ்சோடனே வா.
ஆமாம், முடிஞ்சு ஒரு மாதத்துக்குள்ளே கிளம்பணும். அடுத்தானப்பா லீவை கணக்கு.
சரி, லீவை பார்த்துக்கணும்.
ஏப்ப அப்படி சொல்லக்கூடாது, முருகர் கொடுக்கணும்.
நீ எனக்கு தானே சொன்னாங்க. பூரி.
உனக்கு இட்லி
வேண்டாம்.
சரி பூரியா? உனக்கு?
இட்லி தானடா கேட்பான்.
எனக்கு மட்டும் என்னன்னு யாருமே கேட்க மாட்டேங்க.
நாளைக்கு இதே சாப்பிடு.
நீ தானே செல்ல குட்டி, அப்பா இட்லி வாங்கிக்கிறேன். கோலப்பட்டியில் ஜெயிச்சது என்னாச்சு? வாட்டர்? ம்
அங்கே அக்கா வீட்டில் இருக்கு. சில்வர் வாட்டர் can ஆறுதல் பரிசு.
ம் ம் நான் ஜெயிச்சதுன்னு எவ்வளோ கௌரவமாக சொல்கிறேன். ஆறுதல் பரிசே ஜெயிச்சு தானே வாங்கியிருக்கா, அப்படி சொல்லு.
எப்போ இருந்துச்சு நான் பார்க்கவே இல்லை, வேற நல்லா தூங்கிட்டேன்.
வாட்டர் can பார்க்கலையா?
அடுத்த வாட்டி நீயும் குழம்பு போட்டுரு. ம், அழகா குழம்பு போடு.
பெரிய கலப்பட்டு.
ஆ, பெரிய குழம்பு போட்டுரு.
பூரி எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா இல்லையா? ம். சில இடத்துல விட மொறு மொறுன்னு இருக்கும், கல் மாதிரி இருக்கும். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. டீ வேணுமா, காப்பி வேணுமா?
எனக்கு எதுவுமே வேண்டாம்.
எஜிம் உனக்கு வேண்டாம் பேர் நினச்சேன். குட்டிக்கா உனக்கு டீயா காஃபியா?
அளவுக்கு ஒன்றும் வேணாம்.
டீயா? ஆ. பேப்பர் படிக்கலா?
கழுத்தை மட்டும் பார்த்து
நீ எல்லாம் என்ன பேப்பர் படிக்க? எங்கே பாரு, இவ்வளோ மாதிரி பேப்பர் படிக்கணும். என்னம்மா பண்ணுறா?
பேப்பரையே தலைகீழ வச்சு படிச்சுட்டு இருக்காளே.
முடியுமா உன்னால? முடியுமான்னு கேட்கேன். இவ வந்து உங்கள் அம்மா கூட சேர்ந்தவா, அதனால தான் அப்படி தலைகீழ பேப்பர் படிக்கா. நல்ல டேலண்டாக பெற்று வச்சிருக்கியா பிள்ளைய.
அப்பவே மாதிரியா?
அம்மாவோட நியூஸ் பேப்பர்ல போட்டிருக்கோம்.
லட்சுமி பொட்டிக். ஓ, இது உங்களோடதா? எங்க உங்களோடதா?
அம்மா பேர் வந்துட்டுனாலே அம்மாவோட தானே.
ம் சரி, போய் வாங்கிட்டு வந்துரு. இல்லை அவன் ஃப்ரீ தானே, போ. உள்ளே விடுவாங்களான்னு கேளு முதல்ல. உள்ளே விடலன்னா என் பேர் தாங்க லட்சுமின்னு சொல்லு. இங்கே வா, அங்கே பாரு, அந்த பையன் என்ன பண்ணுறானோ பாரு, கபடி. அதுவும் காலையில் முழிச்சு எப்படி எந்த வாட்டு விளாட்றானோ பாரு. இன்னைக்கு லீவு, டிவி பார்க்காம ஃபோனை நோண்டாமல் உட்காந்து கபடி விளாண்டுட்டு இருக்கானோ இப்போவே.
புரியுதா?
ஆமா.
விளையாட்டு எப்படி விளையாடணும்?
கபடி விளையாட தெரியுமா? கபடி அது சொல்லி உனக்கு விளையாட தெரியுமா கபடி?
ம். ஆ, விளாண்டு கிழிச்சிருவே. ம். ஃபோனை பார்க்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, புரியுதா? சரி போலாமா?
சரி வாங்க வீட்டுக்கு போவோம்.
வாங்க வாங்க வீட்டுக்கு போவோம்.
அண்ணன் கடைக்கு வந்தாச்சா? உங்க அண்ணன் வந்திருப்பானா?
கடை திறந்துட்டு வந்துருவோம்.
போரு
வந்திருப்பான்.
போரு.
ஆமா, ஓடுங்க ஓடுங்க, சேரக்கணும்னு பார்த்துட்டு வாங்க. ஓடுங்க ஓடுங்க.
வா வா.
போய் பயமுறுத்திருங்க உங்க அண்ணனை. போய் பயமுறுத்து. பயமுறுத்தலான்னு பார்த்தா பயமுறுத்த முடியலையே.
ஆ ஆ
பெரியப்பா பின்னாடியே வந்துடுறது.
ஆமா,
வந்து நல்லா பெருக்கி விட்டு
நான் தான் பெருசு மாதிரி போ, நீங்க இருங்க.
அவ்வளோதான், திருநெல்வேலியில அண்ணன் வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்த வீடியோல பாப்போம்.
அன்னைக்கு அடி கொடுத்துருவோமா? அதுக்கு அது எப்படி பாப்பா பாதி தூரம் வந்ததுக்கு அப்புறம் ஒரே அன்னி பிராணமா பாடுறா. உங்க அம்மைய மாதிரி நல்லா நடிக்கிய.